அஸ்லாம் வலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபர்காத்துஹூ அல்லாஹுடைய தூதரின் எளிமை அரசு மாளிக ரதி அல்லாஹு அனுஹு அவர்கள் அறிவித்தார்கள் ஜாகிர்பின் ஹராம் ரதி அல்லாஹு அனுஹு அவர்கள் ஒரு கிராமவாசி நபிசல்லாஹுலம் அவர்களுக்கு தனது கிராமத்தில் இருந்து அன்பளிப்புகளை கொண்டு வந்து கொடுப்பார்கள் அவர்கள் திரும்புகின்ற போது கிராமத்திற்கு திரும்புகின்ற போது நபிசல் அல்லா குலேவசலம் அவர்களும் அவருக்கென பிரையான தேவைகளை தயார் செய்து தருவார்கள் நபிசல்லா குலைவசலம் அவர்கள் ஜாகிர்புனு ஹராம் அவர்களுக்கு அவர்களை பற்றி தோழர்களுக்கு அறிமுகம் செய்து வைக்கின்ற போது இதோ ஸாகருபின் ஹராம் நமக்கு கிராமத்து தோழர் நாம் அவருக்கு பட்டணத்து தோழர்கள் விசல் அல்லா ஒலே வசனம் அவர்கள் அந்த ஸாகிர்பின் ஹராம் அவர்களை மிகவும் நேசிப்பவர்களாக இருந்தார்கள் அவர் அம்மை நோயால் பாதிக்கப்பட்டு ஒரு முகமெல்லாம் சோர்வடைந்திருந்த வேளையிலே ஒரு நாள் கடை வீதியில் அவர் தனது பொருட்களை விற்பனை செய்து கொண்ட பொழுது விசல் செல்லும் அவர்கள் பின்னால் வந்து அவரை கட்டிப்பிடித்து கொண்டார்கள் அவர் யார் என்று திரும்பி பார்க்க முடியாதவாறு நடந்தது அவர் யாரது என்னை விட்டுவிடுங்கள் என்று கூறிய அவர் விடுவிக்கப்பட்டார் திரும்பி பார்த்தால் அல்லாஹுடைய தூதர் சல்லாஹ் அலையூஸ்லம் அவர்களை அறிந்து கொள்கிறார் உடனே நபிசல்லாஹூ அலையூசல்லம் அவர்களிடமிருந்து விலகாமல் அவர்களது நெஞ்சுடன் தனது முதுகை சேர்த்து கொண்டார்கள் நபிசல்லாஹ் அலையு வசலம் அவர்கள் இந்த அடிமையை விலைக்கு வாங்கி கொள்பவர் யார் என கூற தொடங்கினார்கள் உடனே ஜாகிர் புன் ஹராம் அவர்கள் அல்லாஹின் தூதர் அவர்களே விற்பதாக இருந்தால் என்னை மிகவும் விலை மதிப்பு குறைந்தவனாக நான் கருதுகிறேன் என்று கூறினார் அல்லாவின் தூதர் சல்லல்லாஹ் ஹலகி வாசலம் அவர்கள் என்றாலும் நீர் அல்லாஹ்விடம் குறைந்த மதிப்புடையவர் அல்லர் நீ உயர்ந்த மதிப்புடையவர் என்று குறிப்பிட்ட இந்த செய்தி முசனது அஹமது என்ற நூலிலே ஒன்று இரண்டு ஆறு நான்கு எட்டு என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது அல்லாஹுடைய தூதர் சல்ல அல்லாஹ் ஹுலைவசலம் அவர்கள் கிராமவாசியாக இருந்தாலும் சரி பாமர மக்களாக இருந்தாலும் சரி அவர்களோடு நெருங்கி பழகும் தன்மை கொண்டவர்கள் யாரையும் எந்த சூழ்நிலையிலேயுமே அல்லாஹுடைய தூதர் சல்ல அல்லாஹ் குலைவசலம் அவர்கள் குறைத்து மதிப்பிடுவதில்லை அதனால்தான் அவர்கள் இந்த கிராமவாசியை கட்டிப்பிடித்து அவரோடு நடந்து கொண்ட விதங்களை பார்க்கின்ற போது நமிசல்லாஹி அவர்கள் சதா எல்லா நிலைகளிலேயுமே சர்வசாதாரணமாக பாமர மக்களோடு கலந்து இருக்க வேண்டும் என்று விரும்பியதைத்தான் நாம் புரிந்து கொள்ள முடிகின்றது அவர்களை பாதுகாப்பதற்கென்று படைபட்டாளங்கள் எல்லாம் இல்லை அவர்கள் வாழ்வதற்கு அரண்மனை போன்ற வீடுகளெல்லாம் இல்லை மிகவும் எளிமையான முறையிலே அவர்களுடைய வாழ்வியல் கழிந்து முடிவுக்கு வந்தது என்பதுதான் நிதர்சனமான உண்மை எல்லாம் அல்ல அல்லாஹு தாலா சக மனிதர்களையும் பாகுபாடின்றி பார்க்கக்கூடிய வாய்ப்பை நமக்கும் நம் சந்ததிகளுக்கும் அல்லாஹ் வழங்கிய அல்புரிவானாக அஸ்லாம் அலைக்கம் வரமத்துலாஹி வரகாத்தூர்